பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கன்னி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார் மற்றும் பௌர்ணமி அன்று புரட்டாசி மாதம் தொடங்குகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான் மற்றும் கன்னி ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியாக கூடிய நிலையில் சூரியன், சுக்கிரன், கேது பகவானின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு இந்த மாதம் ராஜயோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மேஷம் ராசிக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் கிரகநிலை எப்படி இருக்கும் என்று பார்த்தால், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு என சஞ்சரிக்கின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செப்டம்பர் 17ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி ரணருணஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அக்டோபர் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகிய thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்குள் சஞ்சரிக்கின்றனர். இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேசம் ராசிக்கு மாதத்தின் தொடக்கத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். நண்பர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். 17ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுவதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும்.
தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் சிலருக்கு வெளிமாநிலங்களில் இருக்கும் புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். ஆனால் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது. வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படக்கூடும். 9ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுவதால் தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் பகவான் சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது எதிர்காலத்துக்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையை காணப்படும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணையின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூரில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மாதத்தின் மத்தியில் 19ஆம் தேதி ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுவதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சவாலான காரியங்களை கூட எளிதாக எதிர்கொள்ள முடியும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். குடும்ப தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை இருக்கும். வெளியிடங்களில் உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். மேலும் புது வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வழி கிடைக்கும். வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. வீண் பிடிவாதங்களை தவிர்க்கவும். எதிர்ப்புகள் தானாக அடங்கும். எந்த காரியம் செய்தாலும் தாமதம் உண்டாகும். எல்லாவற்றிலும் ஒருவித பயம் ஏற்படும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தாரால் நிம்மதி குறைவு உண்டாகலாம். நீங்கள் மற்றவர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் காரியம் கைகூடும். அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. பழமையான விஷயங்களில் அதிக ஆர்வம் ஏற்படும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் காரியங்களை தைரியமாக செய்து முடிப்பீர்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும்.
மாதத்தின் இறுதியில் இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரத்தால் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதாலும் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். ஆனாலும் அஷ்டமத்து சனியால் தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம் தரும். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். அக்டோபர் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகிய thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிகள் சஞ்சரிக்கின்றனர். இதன் காரணமாக கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார்கள். எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்குவீர்கள். புதியதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் மனக்கவலை உண்டாகும். அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது பயணங்களின் போதும் கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீர்கள். எதிர்ப்புகள் குறையும். பணவரத்து கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி நடத்தும் மாதமானது இந்த புரட்டாசியில் நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குவார். உடல்நிலையில் உற்சாகம் தோன்றும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரம் விருத்தியாகும். உங்களிடமிருந்து போட்டியாளர் விலகுவார். இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர். நீண்டகால வழக்கு சாதகமாகும். தனஸ்தான குருவால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். செய்து வரும் தொழிலில் நேரடியாக கவனம் செலுத்துவீர்கள். பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுக்கிர பகவானால் வாய்ப்புகள் குவியும்.
புதிய வாகனம் வாங்குவீர். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக எதிர்பார்த்தவருக்கு நல்ல தகவல் வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பெண்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடல்நிலை சீராகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்கும். விவசாயிகள் பணியில் கவனம் தேவை. பின்னர் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரிகள் விற்பனையில் கூடுதல் முயற்சி எடுத்து லாப நிலைக்கு உயர்வார்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக இருக்கும். நட்சத்திரநாதன் சுக்கிரனால் வரவு அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சி அனைத்தும் வெற்றியாகும். குரு பகவானால் உங்களுக்கு யோகத்தை உண்டாகும். செயல்களை ஆதாயமாக்கும். செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்து வருபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களின் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். உடல்நிலை சீராகும். கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும். வேலையில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் செல்வாக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். போட்டி பிரச்சனை என்ற நிலை மாறி இழுபறியான நிலை வெற்றி ஏற்படும். பணவரவில் இருந்து வந்த தடை நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் குறையும். ஒரு சிலர் குடும்பத்தினருடன் கோயிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றி வருவீர்கள். கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த இடத்திலும் முதன்மையாக நின்று செய்ய நினைக்கும் வேலைகளை துணிச்சலுடன் செய்யும் உங்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் முழுவதும் நட்சத்திரநாதனால் உயர்நிலையை தரும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகும். முயற்சியில் லாபம் தரும். மாதத்தின் முற்பகுதியில் பொன் பொருள் சேரும். கேதுவால் எதிர்ப்பு இல்லாமல் போகும். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடி விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை இடத்தில் இருந்த நெருக்கடி விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வீர்கள். குருவின் பார்வை உண்டாவதால் ஆரோக்கியம் சீராகும். வழக்கத்தை விட துணிச்சலாக தைரியமாக செயல்படுவீர். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தோரின் கனவு நனவாகும். எதிர்பார்த்த தகவல் வீடு தேடி வரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தோரோட விருப்பம் நிறைவேறும். விவசாயத்தில் அக்கறை அதிகரிக்கும்.
மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலில் உள்ள கருட பகவானை வணங்கவும். நன்மை உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும்.